இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
முஸ்லிம்கள் ஊடுருவல்காரர்கள். மன்மோகன் சிங் பேசியது என்ன? வெறுப்பு பிரச்சாரம் செய்யும் மோடி, ஆதங்கத்தை கொட்டிய ஸ்டாலின், மௌனம் காக்கும் தேர்தல் ஆணையம். ராஜஸ்தானில் மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தேசத்தின் செல்வத்தை இந்துக்களிடமிருந்து முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என கூறி வெறுப்பு பிரச்சாரம் செய்தார். அதற்கு நாடு முழுவதும் கடும் கண்டனம் எழுந்து வருகிறது. சர்வாதிகாரியின் உண்மை முகம் வெளிவந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றன. rajasthan மாநிலம் பன்ஸ்வாரா பகுதியில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது தேசத்தின் செல்வத்தில் இஸ்லாமியர்களுக்கு முதல் உரிமை உண்டு என்று சொன்னார்கள். இதன் பொருள் அவர்கள் இந்த செல்வத்தை அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்தளிப்பார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை ஊடுருவியவர்களுக்கு கொடுக்க போகிறார்களா என்றார். இதில் இஸ்லாமியர்களை பிரதமர் மோடி ஊடுருவல்காரர்கள் என்றும் அதிக குழந்தைகளை பெற்றவர்கள் என சித்தரித்து பேசியிருந்தார். தொடர்ந்து பேசிய மோடி, பெண்கள் வைத்திருக்கும் தங்கத்தை கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம் என்று காங்கிரசின் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு இஸ்லாமியர்களுக்கே செல்வத்தில் முதல் உரிமை உண்டு என்று கூறியது. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் சகோதரிகளின் தாலியை கூட விட்டு வைக்காது என கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தார். இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு பிரதமரும் இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியது கிடையாது என்றும், முதல் பிரதமராக மோடி வெறுப்பு பிரச்சாரம் செய்து வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார் என கடும் கண்டனங்கள் எழுந்து வந்தது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் நேரத்தில் நாட்டின் பிரதமர் வெறுப்பு பிரச்சாரம் செய்து இருப்பதால் மோடியை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதனிடையே காங்கிரஸ் சார்பில் பிரதமர் மோடியின் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் தன்னாட்சியாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையம் பிரதமரின் வெறுப்பு பேச்சு தொடர்பாக கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. இதற்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தின் ஷஹரன்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை முஸ்லிம் லீக் என்று முத்திரை குத்தி வெறுப்பு பிரச்சாரம் செய்தார். ஆனால் இந்திய தேர்தல் ஆணையம் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் நீட்சியாக பிரதமர் மோடி தொடர்ந்து இஸ்லாமியர்களை குறிவைத்து வெறுப்பு பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிரதமரின் அப்பட்டமான வெறுப்பு பேச்சுக்கு காது கேளாத வகையில் இந்திய தேர்தல் ஆணையம் வெட்கமின்றி நடுநிலைமையை கூட கைவிட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
காங்கிரசின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி சர்வாதிகாரியின் உண்மை முகம் மீண்டும் நாட்டின் முன் வெளிவந்துள்ளதாக சாடியுள்ளார். ஆனால் பிரதமர் மோடியின் வெறுப்பு பேச்சை நியாயப்படுத்தும் பாஜகவை சேர்ந்தவர்கள் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பேசும் பழைய வீடியோவை கட் செய்து சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். இதனால் மன்மோகன் சிங் உண்மையில் பேசியது குறித்து காங்கிரஸ் தரப்பில் விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதில் கடந்த 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வொன்றில் பேசும் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் தேசத்தின் பல்வேறு வளர்ச்சிகள் சார்ந்த முன் உரிமைகளை விளக்குகிறார். பட்டியல் மற்றும் பழங்குடி வகுப்பினர், OBC பிரிவினர், சிறுபான்மையினர், பெண்கள், குழந்தைகள், குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மையினரின் வளர்ச்சியின் பலன்களில் சமமாக பங்கு பெறும் வகையில் புதுமையான திட்டங்களை வகுக்க வேண்டும். வளங்கள் மீதான முதல் உரிமையை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். நாட்டின் வளங்களில் மத்திய அரசுக்கு எண்ணற்ற பிற பொறுப்புகள் உள்ளன. அது நாட்டு மக்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என மன்மோகன் சிங் பேசியுள்ளார். அப்போதே அவரது பேச்சு பொதுவெளியில் வேறாக புரிந்து கொள்ளப்பட்டதால் பிரதமர் அலுவலகத்தில் இருந்து விளக்கமும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாஜகவினர் குறிப்பாக முஸ்லிம் மக்கள் என மன்மோகன் சிங் பேசுவதை மட்டும் கட் செய்து சமூக வலைதளங்களில் மோடியை தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரம் செய்து வருவதாக காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். நாட்டில் 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்யும் பாஜக ஆட்சி கால சாதனைகளை கூற முடியாமல் 18 வருடங்களுக்கு முன் நடந்த சம்பவத்தை திரித்து வெறுப்பு பிரச்சாரம் செய்வதாக கண்டனம் எழுந்து வருகிறது. பிரதமர் மோடி உண்மைக்கு மாறான தகவல்களை தந்துள்ளார் எனவும், காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் மோடி பேசியது எதையும் கூறவில்லை என்றும் அக்கட்சி தலைவர்கள் விளக்கம் அளித்து வருகின்றனர். ஆனால் இதனிடையே உத்தரப்பிரதேசத்திற்கு தேர்தல் பரப்புரைக்கு சென்ற மோடி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசியுள்ளார். முன்னதாக நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் இடத்திற்கு இடம் பிரதமர் மோடி மாற்றி பேசி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.